அன்புள்ளம் கொண்ட MithunaRasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். குடும்பத்தில் அமைதி இருக்கும். கணவன் மனைவி இடையில நல்ல அன்பும் பாசமும் அதிகமாக அதிகரிக்கும். உங்களுடைய பெற்றோர்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை காமிக்க வேண்டி வரும். இந்த வாரத்தில் வேலை பார்க்குற இடத்துல பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை நல்லாயிருக்கும். புதிய முதலீடுகள் பண்ணுறது, தொழிலில் விரிவாக்கம் பண்ணுறது, அதெல்லாம் உங்களுடைய தசாபுத்திகளை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். அரசாங்கம், பேங்க்கு அவங்கள லோனு இது மாதிரிலாம் கேட்டதுன்னா அவங்களுடைய ஆதரவு மூலமாக அந்த வாய்ப்புகள் நல்லா தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. வாகனத்தில் பயணங்களில் ஜாக்கிரதையாக இருங்க. கணவன் மனைவி அந்த அவங்க ரெண்டு பேருடைய ஆரோக்கியமும் ஜாக்கிரதையாக இருங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு அவங்க சம்மந்தப்பட்ட செலவுகள் ஏதாச்சும் வரலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை அம்பாளை வழிபடுறது, இல்லை குலதெய்வத்தை வழிபடுறது, இதெல்லாம் அவங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க உதவி வரும். நன்றி.